கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளில் ஒரு புதிய கிருபைகளோடு உங்களை சந்திப்பாராக. இந்த நாளில் சங்கீதம் 94:18 வசனத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கிறோம். என் கால் சறுக்கிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. எத்தனை ஒரு அருமையான ஒரு வசனம் பாருங்க. சோர்ந்து போய் பலவீனமாக நிற்கிற அந்த நேரத்தில் நாம் அந்த வார்த்தைகளை நாம் சொல்ல ஜெபிக்கும்போது நமக்குள்ள ஒரு புதிய பலன் உண்டாகிறதை நாம் பார்க்கிறோம். புதிய பலன் உண்டாகிறது. அந்த தாவீது ராஜா அந்த அழகாக அந்த வசனத்துல சொல்கிறார், கர்த்தர் என் கால் சறுக்கிறது என்று நான் சொல்லும் போது அவருடைய கிருபை என்னை தாங்குகிறது. இதுதான் உண்மை. நாம் நிறைய நேரங்கள்ல ஆண்டவரிடத்துல நாம் நேரடியாக நாம் அநேக உதவிகளுக்காக மனிதர்களை தேடி ஓடுகிறோம். அநேக ஆபத்துகளில மனிதர்களை தேடுகிறோம். அநேக உறவினர்களையும் மற்றவர்களையும் பெரியவர்களையும் நாடி ஓடி அலைகிறோம். ஆனால் அப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலையில நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது, ஆண்டவரே எனக்கு துணையாயிருந்து என்னை பாதுகாக்கிற என் தெய்வமே, என் கால் சறுக்கிறது நான் சொல்லுகிற போது கர்த்தாவே உங்க கிருபை என்னை தாங்கி வழிநடத்துகிறது. எந்த மனிதனுடைய உதவி அந்த நேரத்துல உதவி செய்ய முடியாது. நம்மளிடத்துல இருக்கிற பணமோ, நம்மிடத்துல இருக்கிற பதவியோ, நமக்கு இருக்கிற பட்டமோ, எந்த காரியமும் நம்மை தடுத்து நிறுத்தி காப்பாற்ற முடியாது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. உங்க கிருபை தாப்பா, உங்க இரக்கம்தாப்பா என்னை தாங்கி என்னை வழிநடத்துகிறது, என்னை பலப்படுத்துகிறது, என்னை நடத்துகிறது என்று சொல்லுவார். அப்படி நீங்க சொல்ல முடியுமா? அப்படி ஆண்டவரை நம்ப முடியுமா? ஆண்டவரத்துல உங்க கரத்தை நீங்க ஒப்பு கொடுக்க முடியுமா? எந்த சூழ்நிலையில அவரிடத்துல ஒப்பு கொடுத்து பாருங்க, கர்த்தர் உங்களை பலப்படுத்தி வழி நடத்துவார். அப்படிப்பட்ட கிருபைகளை இந்த நாளில் உங்களுக்கு தருவாராக. தொடர்ந்து ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துகிறோம். கொடுத்த அந்த நல்ல வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி வழிநடத்தும். இயேசு நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.